சிற்றம் பலம் திரு பொற்சுண்ணம் தில்லையில் அருளியது திரு ஏகம்பமும் ஐயாரும் வர்ணிக்கப்பட்ட தலம் ஆனந்த மனோலயம் அரிசீர் ஆசிரிய விருத்தம் முத்துணல் முருகல் தாமும் அழைத்து முளை கூடம் தூபம் நல் தீபம் தீபம்பை சத்தியும் சோமியும் சுவாமியும் பார்மகளும் நாமகளோடு மகளோடு பல்லாண்டிசை சித்தியும் கௌரியும் பார்ப்பதியும் பொண்ணோ இடிக்க வேண்டும் மாவின் வடு வகிர கண்ணீர் என்கள் வந்துடன் பாடும் என்கள் திருணமே சுந்தர நீரணிந்தும் மெழுகி தூய புன் திந்தி நிதி பரப்பி இந்திரன் கற்பகம் எங்கும் எழு சுடர் வைத்து கொடியெடுமே அந்தர தோழையன் கரையுரலை நேசமுடைய அடியவர்கள் நின்று நிலாவுக என்று வாட்டி தேசமெல்லாம் புகண்டாடும் கட்சி திரு ஏகம் பஞ்சம்பொன் கோயில் பாடி பாச விழையை பறி அருகையெடுப்பாரும் மரியும் அன்றி மத்தின் திறனோடு அமர நறுமுரு தேவர் கணங்கள் எல்லாம் தம்மில் பின்பல்லது எடுக்க விட்டோ செருவுடைவும் மும்மதில் நாமே உலக்கை பல ஒற்றுவார் பெரிய உலக முரல் போதாதென்றே கலக்க அடி அவர் வந்து நின்றார் காண உலகங்கள் போதாதென்றே நலக்க அடியுமையாண்டு பொ நம் இடித்தமே சூடகம் தோல்வலை யார்பகற்ப தொண்டர் குழா எழுந்தார்பகற்ப நாடவர் நம் தம்மையார்பகற்ப நாமும் அவ தம்மை யார்பகற்ப பவன் கொங்கை பொங்க தோல் திருமுண்டம் துதைந்திளங்கிறான் என்று சொல்லி சொல்லி நாள் கொண்ட நான் மலர் பாதம் காட்டி நாயிற்கடைப்பட்ட நம்மை இம்மையே ஆள் கொண்ட பாடி யகமெல்ல முரளதக மாமெரு எள்ளும் உளக்கை நாட்டி வெய்யணு மஞ்சள் நிறைய அட்டி மேதகு தென்னு பெருந்துரையார் செய்ய திருவடி பாடி பாடி செம்பொல் உளக்கை வலக்கை பற்றி ஐயன மே முத்தணி ஆடகட மொய் குடல் வாடினமாடகட பித்தம் சிவனோடு மாடகட செங்கையில் கணும் பணியாட பித்தம்பிரானோடு மாட பிறவி பிற சொன்னும் எடுத்து நாமே மாடு நகை வலில எரிப்ப வாய் திறந்தம் பபளம் தொடிப்ப பாடும் இன்னும் தம்மை ஆண்ட வரும் பணி கொண்ட வண்ணமும் பாடி பாடி தேடும் பெருமாளை தேடி தெ ஆடு நம்பள தாடி நடக்கே ஆடப்பற்றும் இடித்து நாமே மையமர் கண்டனை வாண மருந்தினை மாணிக்க கூத்தன் தன்னை ஐயனை ஐயர் பிரானை நம்மை அகப்படுத்தாட்டொன்று அருமை காட்டும் தைய

சிலம் பொலிப்ப தாழ் குடல் சூதரும் மாலையட செங்கணி வாயுதழும் துடிப்ப சிவலோகம்பாடி கங்கையிறைப்பராயிரைக்கும் கற்றை தடை மூடியான் கழற்கே குங்கிய காத நாடற்கரிய நலத்தை நந்தார் தேனை பழச்சுவையாயின சித்தம் போகும் தித்திக்க வல்ல கோனை பிறப்பறு தாண்டு நாமும் மோடு ஆட்டையும் வண்ணங்கள் பாடிவிண்மே தேவர்கள் நாவிலும் கண்டறிய செம்மலர் பாதங்கள் காட்டும் செல்வ சேவகம் ஏந்திய கொன்றை பாடி சிவபுரம் பாடி திருச்சடை மேணக மாமதி பிள்ளை பாடி மால்பிடி பாடி வள கையெதும் உனக மாமழுும் டி திருணமே கையந்தலை கொன்று சென்றாடல் படி அருக்க ஏறு பறித்தல் படி கையந்தனை கொன்றுரி போர்த்தல் படி காலனை காலால் உதைத்தல் பாடி இயந்தன முப்புறம் மெய்தல் பாடி டியோமைண்ட நயந்தனை பாடி நின்றாடியே நாதற்கு சொன்னும் இடித்து நமே பட்ட மலர் கொன்றை மாலை பாடி மத்தமும் பாடி மதியும் படி திட்டர்கள் வாழும் தந்தில்லை படி சம்பள செல்வம் பாடி கட்டிய மா கச்சை பாடி கங்கணம் பாடி கவித்தகை மேல் எட்டு நின்றாடும் அறவம்பாடி ஈசற்கு சுண்ணம் நாமே வேதமும் வெல்வியுமாயின பொய்மையும் ஆயினக்கு போதியும் ஆயிருள் ஆயினக்கு யினர்க்கு ஆடப்பொச்சுணம் இடித்தினமே ஆதியுமந்தமுயினருக்கு ஆட பொற்றுணம் எடுத்துனமே 你。